ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெரிய சுழி டாப்பிக்கில் பயிற்சி இருபத்தி எட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்வா அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் வந்து நம்ம பெரிய சுழி போடும் இல்லையா? ஸ்வா ரு பா இம் ஸ்வரூபம். நெக்ஸ்ட்டு ஸ்வா தி ஸ்வாதி ஸ்வாதி. நெக்ஸ்ட்டு ஸ்வா கா தா இம் ஸ்வாகதம். நெக்ஸ்ட்டு ஸ்வா சா இம். ஸ்வாங்கும்போது சுழி பெருசாக இருக்க வேணும், இதே வந்து இம்முங்கும்போது குட்டியாக இருக்க வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்வா தே சா இம் ஸ்வதேசம். ஸ்வா மி மா லை சுவாமி மலை. ஸ்வா மி சுவாமி கா இன்னு சுவாமி கண்ணு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்வா இர் கம் ஸ்வர்க்கம். ஸ்வா வந்து ஸ்வா போட்டு இர் நம் ஸ்வர்ணம். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்வா ரா இஸ். நம்ம யாக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போட்டிருப்போம், இந்த ஸ்ட்ரோக்கும் போட்டிருப்போம் இல்லைங்களா? அப்போ இதில் வந்து நம்ம இந்த யா போட முடியாது. அப்போது இங்கே பாருங்கள், ஸ்வர் இஸ் போட்டு அந்த யா வந்து நம்மளால் கையெடுக்காமல் போட முடியாது. அப்போ வந்து நம்ம இந்த யா தான் போட வேணும். ஓகேங்களா? எப்படின்னா ஸ்வா இர் இஸ் யா இம் ஸ்வா ரா இஸ் எம். ஓகேங்களா? இது என்ன ஸ்ட்ரோக்குன்னு தெரியுதா? ஸ்வா போட்டு அதுக்கப்புறம் ரா போட்டு இஸ் போட்டு யா இம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வா இன் ஜா இம் வஞ்சம். இது வந்து நம்ம சொல்லும்போது சான் படிப்போம், ஆனால் சரி சொல்லும்போது வஞ்சம் அப்படின்னு தான் சொல்லுவோம், வம்சம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்போ என்ன சொல்கிறோமோ அந்த ஸ்ட்ரோக் தான் போட வேணும். கம்பு, புகுந்து, பணிந்து, தஞ்சம். சாயும் தான், ஆனால் வந்து நம்ம சொல்லும்போது தஞ்சம், ஜா தான் சொல்கிறோம். அப்போ ஜா ஸ்ட்ரோக்கு. ஓகேவா? தஞ்சம். நெக்ஸ்ட் பாருங்க, பிளம்பு, பிளம்பு, பூகம்பம், கி டா இங்கு கிடங்கு. நெக்ஸ்ட்டு வே இங்கை வேங்கை. இங்கெல்லாம் நம்ம ஏன் பெரிய சுழி போடுறோம்னா இதுடைய இணை எழுத்துக்கள் வந்திருக்கு. காங்கா, பா மா. அப்போ நம்ம என்ன போடுறோம்? இதுடைய இணை எழுத்துக்கு போடும்போது நம்ம பெரிய சுழி போடுறோம். உராய்ந்து, ஆய்ந்து, உ ரா ஆய் இந்து, பா இன் டா இம் பண்டம், மா இன் தி, உ டா இன் தை உடந்தை, வி தி ஆனது. லாஸ்ட்டில் பெரிய சுழி வந்துச்சுன்னா ஆனதுன்னு அர்த்தம். வே லை ஆனது, வேலை ஆனது. அடுத்து பாருங்க, இம்பா. இம்பாங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி தானே போட்டிருப்போம் இம்பா ஸ்ட்ரோக்கு. அப்போ வந்து இதில் வந்து இந்த இம்பா ஸ்ட்ரோக்கு வந்து எந்தெந்த இடத்துல போட வேணும் அப்படின்னா உயிரை முன்னதாக கொண்டு வந்தால் அந்த இம்பா ஸ்ட்ரோக் போட வேணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, ஆ இம்பா லம் அம்பலம், ஆ இம் பி கை. அதாவது உயிர் எழுத்து முன்னாடி வந்திருக்கு, இம்பா வரும்போது இது போட வேணும். நெக்ஸ்ட்டு சா இம்பா இல், சோ இம்பு சொம்பு. சுழிகளை முன்னதாக கொண்டு வந்தாலும் நம்ம இம்பா போட வேணும், உயிரை முன்னதாக கொண்டு வந்தாலும் இம்பா ஸ்ட்ரோக்கு. இம்பாக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போட வேணும் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, கீழ்கோடுகளுக்கு பிறகு வந்தாலும், கீழ்கோட்டுக்கு பிறகு வந்தாலும் நம்ம இந்த இம்பா ஸ்ட்ரோக் தான் போடுறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் எழுத முடியாத இடத்துல தான் வந்து நம்ம என்னென்னா ஃபுல் ஸ்ட்ரோக் போட வேணும். ஆரம்பம். இம்பா ஸ்ட்ரோக் வந்து உயிரை முன்னதாக கொண்டு வந்தால் போட வேணும், சுழிக்கு முன்னதாக வந்தால் போட வேணும், கீழ்கோட்டுக்கு பிறகு வந்தாலும் நம்ம வந்து இம்பா ஸ்ட்ரோக் போடுவோம். மீதி வர இடத்துல எல்லாம் வந்து நம்ம பெரிய சுழி போட்டு நம்ம ஸ்ட்ரோக் போடுவோம். ஓகேங்களா? ஆரம்பம், கிளம்பு, குழம்பு, ஸ்வயம்பு, அடுத்து பாருங்க, இம் சுழியை கொண்டு முடிகிற வார்த்தைகளோடு ஆக ஆன அப்படிங்கிறது சேர்ந்தால் மெய்க்குறிகள் கா நா என்பவை கையெடுக்காமல் எழுதுறதுக்கு வந்து நம்ம இந்த பெரிய சுழி யூஸ் பண்ணுவோம். அவசரமாக, வழக்கமாக, அவசரமாக, வழக்கமாக, வழக்கமான, அத்தியாவசியமான. ஓகேங்களா? இந்த ஆன ஆக அப்படிங்க வரும்போது நாம் இந்த சுழி போடுவோம். Thank you friends.